பெண்கள் அழகாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணுவோம்? முக்கியமாக பண்ண வேண்டியது கற்றாழை. கற்றாழை என்பது ரொம்பவே அழகாக்கும் முகத்தையும் முடியையும் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அடுத்து செம்பருத்தி. செம்பருத்தி பூ அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு மலர் அது. அதுவும் அழகாக்கக்கூடிய வகைகளில் செம்பருத்தி, நெல்லிக்காய், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது நம்ம இப்போ ஆன்மீகத்தோடு நாம் இதை ஒப்பிடணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை பூஜைகள் செய்யும் பொழுது கற்றாழையோட உள்ளே இருக்கிற அந்த சோறு, அதாவது அந்த கற்றாழையோட ஜெல் எடுத்து நீங்கள் கற்றாழை எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த ஜெல் எடுத்து நீங்கள் வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு நிவேதனமாக மகாலட்சுமி தேவியை நினச்சி அந்த அம்மா கிட்ட நீங்கள் வேண்டுதல் என்ன வைக்கணுமோ அதை வச்சு நீங்கள் வேண்டி அதை நீங்கள் நிவேதனமாக கொடுத்து ஆறு செம்பருத்தி மலர்களையும் நீங்கள் கொடுத்துட்டு கோதுமை விளக்கு, அதாவது கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, அதை நீங்கள் நல்லா பிசைஞ்சு அதில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றி, அதாவது ஒரு விளக்கு அதில் சிவப்பு திரி போட்டு நீங்கள் கோதுமை மாவு விளக்கு, ஆறு செம்பருத்தி பூ, கற்றாழையோட ஜெல், இதை நிவேதனமாக கொடுத்து நீங்கள் வேண்டுதல் வைத்து சுவாமியை கிட்ட வணங்கும் பொழுது நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஆறு வாரத்துக்குள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் விடிய சனிக்கிழமை அந்த கற்றாழை எடுத்து உங்கள் முகத்தில் நல்லா தேய்ச்சி நீங்கள் குளிக்கலாம், தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அதை நீங்கள் தூர போடக்கூடாது. அதை நீங்கள் என்ன உங்கள் முகத்துக்கோ உங்கள் தலைக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு லட்சுமிகரமாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். இந்த கற்றாழையோட மதிப்பு நிறைய இருக்குது, நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆன்மீகத்தில் மிக முக்கியமான ஒரு பயன்பாடாகவும் இந்த கற்றாழை விளங்குகின்றது. அதனால நீங்கள் இதை வெள்ளிக்கிழமை தாராளமாக இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த நேரங்களில் செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை எந்த நேரமாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை பூஜையில் இதை நீங்கள் சாயங்கால வேலை செய்யலாம், ஐந்து மணிக்கு மேல் செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த கற்றாழை ஜெல் இரவு முழுவதும் சாமி பக்கத்தில் இருக்கணும். சனிக்கிழமை தான் அதை நீங்கள் எடுக்கணும். அதிகாலை பூஜை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு ஓரமாக பூஜை அறையிலே வச்சுட்டு சனிக்கிழமை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்படி செய்யும் பொழுது மிக மிக உங்களுக்கு அருமையாக இருக்கும். நினைத்தது நிறைவேறும், நிறைய பண வரவு ஏற்படும், நல்ல ஒரு செல்வ செழிப்பாகவும் கஷ்டங்கள் நீங்கி நன்றாக இருப்பதற்கு இது ஒரு வழிபாட்டு முறை. மிக மிக ஒரு ஈஸியான முறை தான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதனையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். Thank you.